அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது அருள்மிகு சுவாமிநாத சுவாமி திருக்கோவில் வரலாறு. இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். சுவாமிநாத சுவாமி திருக்கோவில் வரலாறு. மும்மூர்த்திகளில் ஒருவரான படைப்புக் கடவுள் பிரம்மாவிற்கு ஒரு சமயம் தான் என்ற கர்வம் தலைக்கேறியது. அனைத்து உயிர்களையும் படைக்கும் தானே முதல்வன் என எண்ணிக்கொண்டார். அதனால் கர்வம் தலைக்கேற ஆணவம் கொண்டார். அதனை அடக்க மனம் கொண்டார் முருகப்பெருமான். கைலாயத்தில் சிவனை தரிசிக்க பிரம்மன் வர நேர்ந்தது. அப்போது ஆணவம் தலைக்கேறிய பிரம்மன் முருகனை பாலன்தானே என அலட்சியமாக நினைத்தார். முருகன் பிரம்மனை அழைத்து பிரணவத்தின் பொருளையும் அதன் தத்துவத்தையும் கூறுமாறு கேட்டார். பிரம்மனால் பதிலளிக்க முடியவில்லை. அதனால் வெகுண்ட முருகன் பிரம்மன் தலையில் குட்டி சிறையில் அடைத்தார். இதனால் படைப்புத் தொழில் பாதிப்படைந்தது. சிவபெருமான் பிரணவத்தின் பொருள் அறிந்தவரே, அறியாதவர் அல்ல. பிருகுமுனிவர் ஈசனை வேண்டி தான் ஜீவன் முக்தனாக வேண்டிய கடும் தவம் புரிந்து வந்தார். தனது தவத்திற்கு இடையூறு ஏற்படாது இருக்க தன் தவத்தை தடுப்பவர்கள் பிரம்ம ஞானத்தை மறக்க கடவுது என சாபமிட்டு தவம் செய்யலானார். அவருடைய தவாக்கினி தேவர்களை பீடிக்க அவர்கள் மகாவிஷ்ணுவுடன் பரமேஸ்வரனை அணுகி பிரார்த்திக்க சிவபெருமான் தன் திருக்கரத்தை முனிவரின் சிரசில் வைத்து அவருடைய தவாக்கினியை அடக்குகிறார். பிருகுமுனிவர் பிரக்ஜை அடைந்து கண் விழிக்கிறார். சிவபெருமானை கண்டு வணங்கி மகிழ்கிறார். சிவனும் உன் தவத்தை மெச்சி உன் விருப்பத்தை அருள்கிறேன் என ஆசிர்வதித்தார். பிருகுமுனிவர் சிவன் தன் தவத்தை கலைத்ததால் தன்னுடைய சாபம் சிவனை பாதிக்குமே என வருந்தி சிவனிடம் மன்னித்தருளும்படி கேட்கிறார். சிவனும் உன் வாக்கிற்கு பழுது வராது, நான் உன் சாபத்தை மகிழ்வுடன் ஏற்கிறேன் என்று கூறுகிறார். ஆத்மாவை புத்திர நாமசி என்கிறது வேத வாக்கு. அதன்படி தன் பிள்ளையான சுவாமிநாதனிடம் ரிஷியின் வாக்கை உண்மையாக்க சிவன் பிரம்மோபதேசம் செய்து கொள்கிறார். இதுவே சிவனுக்கு பிரணவ பொருள் மறக்க காரணமாகும். தேவர்கள் அனைவரும் சென்று நடந்ததையும் நடக்க தேவைப்படுவதையும் சிவனிடம் எடுத்து கூறினார். எத்தனையோ திருவிளையாடல்களை நடத்திய எனக்கு இது முருகப்பெருமான் மூலம் வரும் புதிய திருவிளையாடல் என்பதை உணர்ந்தார். முருகனிடம் பிரம்மனை விடுதலை செய்யும்படி கூறினார். பிரணவத்தின் பொருள் கூட தெரியாத பிரம்மனுக்கு படைப்பு தொழில் எதற்கு என எதிர்கேள்வி கேட்டார் முருகப்பெருமான். பிரம்மனுக்கும் தெரியாத பிரணவத்தின் பொருள் உனக்கு தெரியுமா என முருகனிடம் கேட்க, எனக்கு தெரியும் என்றார் முருகப்பெருமான். அப்படியானால் சொல் என சிவன் கேட்க, முருகப்பெருமான் தாங்கள் சிஷ்யனாக இருந்து மந்திர உபதேசம் பெற வேண்டும் என கூறினார். முருகப்பெருமானின் திருவிளையாடலின் உச்சக்கட்டம் நெருங்கிவிட்டதை உணர்ந்தார் சிவபிரான். தென்கைலாயம் என அழைக்கப்படும் திருவையாற்றில் இருந்துதான் சிவனின் உபதேச பயணம் தொடங்கியது. ஆவணி மாதம் அஸ்த நட்சத்திரம் கூடிய அற்புதமான நன்னாளில் சக்தி கணபதி உட்பட தன் படை பரிவாரங்களுடன் புறப்பட்டு நந்தியம்பெருமானை விட்ட இடம் நந்தி மதகு என்றும், கணபதியை அமர வைத்த இடம் கணபதி அக்ரகாரம் என்றும், சக்தியை அமர வைத்தது உமையாள்புரம் என்றும், கங்கையினை அமர வைத்த இடம் கங்காதரபுரம் என்றும் அழைக்கப்படுகின்றது. அதன் பின்னர் சிவபெருமானும் முருகனும் தனியாக அருகில் உள்ள மண்குன்று பகுதிக்கு சென்றனர். முருகப்பெருமான் குருவாகவும் சிவபெருமான் சிஷ்யனாகவும் அமர்ந்து ஓம் எனும் பிரணவ பொருள் உபதேசம் நிகழ்த்திய தலமானதால் சுவாமிக்கே நாதனாக இருந்தமையால் இப்பகுதி சுவாமிமலை என அழைக்கப்படுகிறது. பிற்காலத்தில் இம்மண் குன்றினை கட்டுமலையாக அமையப்பெற்றது. இத்தலத்தில் முருகப்பெருமானை தேவர்கள் புடைசூழ வழிபட்ட தேவேந்திரன் தனது நினைவாக ஐராவதத்தினை, அதாவது வெள்ளை யானையை முருகப்பெருமானுக்கு பரிசாக வழங்கினார். உலகில் உள்ள அனைத்து முருகன் திருக்கோவில்களின் சன்னதி முன் மயில் காணப்படும். ஆனால் சுவாமிமலை மூலவருக்கு முன் ஐராவதம் உள்ளது. தன்னுடன் வரப்பெற்ற தேவர்களில் தமிழ் வருட பெயர் கொண்ட தேவதைகள் 60 பேரை இத்தலத்தில் முருகப்பெருமானுக்கு சேவை செய்யுமாறு விட்டுச் சென்றார் இந்திரன். அந்த 60 தேவதைகளும் முருகப்பெருமான் சன்னதிக்கு செல்லும் 60 படிகளாக மாறி முருகப்பெருமானை பிரார்த்தித்து வழிபட்டு வருகின்றனர். இக்கோவிலில் மீனாட்சி அம்பாளுடன் சுந்தரேஸ்வரரும் எழுந்தருளியுள்ளதால் மீனாட்சி சுந்தரேஸ்வர சுவாமி கோவில் என்று இக்கோவில் அழைக்கப்படுகின்றது. தகப்பன் சுவாமி என்று அழைக்கப்படும் முருகப்பெருமான் இக்கோவிலில் பிரம்மதேவர், பூமாதேவி, இந்திரன் ஆகியோருக்கு குருவாக இருந்து அருளியதால் இத்தலம் குருமலை என்றும் கந்தாசலம், சிரகிரி, சிவமலை என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் சுவாமிநாதனாக அருள்பாலிப்பதால் சுவாமிமலை என்ற பெயர் நிலைத்துவிட்டது. கந்தப்பெருமானின் அறுபடை வீடுகள் வரிசையில் சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி கோவில் நான்காம் படை வீடாக பக்தர்களால் போற்றப்படுகின்றது. நேயர்களே, இந்த காணொளியினை கேட்டு அனைவரும் ரசித்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இந்த காணொளியினை அனைவருக்கும் பகிருங்கள். இக்காணொளியினை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.